playoff நுழைந்த RCB மிகப்பெரிய ட்விஸ்ட்டுங்க. மூன்று அணிகளுக்கு மூடிய playoff கதவு எப்பட்றா, அதாங்க ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. RCB and PBKS மேட்ச்சில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் ஏற்பட்டிருக்கு என்றே சொல்லலாம். பாயிண்ட் டேபிளில் உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. அந்த காலத்து நடிகை அடக்கமாக இருந்தாங்க, இந்த காலத்து நடிகை இறக்கம் இல்லாமல் காட்டுறாங்க. அது மும்பை நடிகைலாம் பார்த்தீங்கன்னா உடம்பை கண்ணாடி மாதிரி காட்டிக்கிட்டு இருப்பாங்கன்னு வைங்களா, அசால்ட்டா. அந்த மாதிரி தாங்க RCB சும்மா காட்டு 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 காட்டுன்னு காட்டிக்கிட்டு இருக்காங்க என்றே சொல்லலாம். ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அவுத்து விட்ட மாடு வந்துட்டு யாரை வேணாலும் போய் முட்டி குத்தி தூக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதாங்க ஒரு மிகப்பெரிய டீமை, உதாரணத்துக்கு சொல்ல போனால் SRH, LSG, DC இந்த மூணு டீமை வந்துட்டு பிளே ஆஃப்ல வந்துட்டு லாக் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். RCB க்கும் பார்த்தீங்கன்னா playoff வாய்ப்பு பிரகாசமாக இருக்குங்க. ஏறத்தாழ 10 பாயிண்ட் வந்துட்டாங்க. ஓகேவா? எப்படி ப்ரோ RCB playoff வருவாங்கன்னு சொல்றீங்கன்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க, ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு. RCB வந்துட்டு முதல் பேட் பண்ணாங்க. நம்ம ஹைலைட்ஸ் பார்த்துட்டு எண்ட் ஆஃப் the இதில் பாயிண்ட் டேபிள் வந்துட்டு தெளிவாக பார்க்கலாம். விராட் கோலி அவர் என்னங்க சொல்றது, ரன் மிஷின் என்றே சொல்லலாம். 92 ரன், 6 சிக்ஸர், 7 பவுண்டரி, சட்டார் பட்டார் பட்டார் சட்டார்னு பிரித்து எடுத்தார் என்றே சொல்லாங்க. கோலி கம்பை கொத்தி திங்கிற மாதிரி என்ன சொல்றது, பஞ்சாப் பவுலர்ஸ் வந்துட்டு கொத்தி தின்னுட்டார் என்றே சொல்லலாம். அதாவது ஜில் பிரதேசத்தில் ஜிந்தாவை ஜல் ஜல் பண்ணிட்டார் என்றே சொல்லாங்க Virat Kohli and overall RCB team. And நம்ம பட்டித்தார் வந்துட்டு 55 அண்ட் கிரீன் வந்துட்டு 46. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அணையப்புற விளக்கு தான் பிரகாசமாக எரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, பிரதானமாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கு என்று சொல்லாங்க. 241 ரன் ஸ்கோர் பண்ணாங்க. ஒரு முடிவோடு தான் இறங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் PBKS வந்துட்டு சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்களுமே இந்த வருடம் ipl சீசனில் ஹையஸ்ட் சேசிங் பண்ணது அவங்க தான். 261 ரன்னை சேசிங் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க 17 வருட ipl ஹிஸ்டரியில். அந்த மாதிரிதாங்க வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. சிம்ரனை மட்டும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, ஈஸியாக முடிச்சு விட்டாங்க என்றே சொல்லலாம். 6 ரன்ல அவுட்டு. அந்த CSK பிளானை அப்படியே RCB execute பண்ணாங்க. ஒரு லெஃப்ட் ஹேண்ட் ஸ்பின்னரை வந்துட்டு கொண்டு வந்தாங்க என்றே சொல்லலாம். அங்கே ஒரு விக்கெட் விழுந்ததுங்க. அதுக்கப்புறம் அந்த பிளானை மாற்றிட்டாங்கன்னு வைங்களா, அடி விழுந்தது. நம்ம இவர் பிதாமகன் இருக்கார் இல்லையா, ஜானி, அவர் வந்துட்டு 27 செம்ம ஸ்டார்ட்டு. அப்புறம் ஓசோ, அதாங்க ரூசோ, அவர் வந்துட்டு பிரித்து எடுத்தார் என்றே சொல்லலாம். ஒவ்வொரு பந்துமே சட்டார் பட்டார் பட்டார் சட்டார்னு ஆல் டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா சிக்ஸர் தெரிக்குது, வெடிக்குது, பறக்குது என்றே சொல்லலாம். பந்தாடினாங்க என்றே சொல்லாங்க. கடைசி வரை அதாவது அந்த ஸ்கோரை வந்துட்டு ஈஸியாகவே காட்டிக்கிட்டு இருந்தாங்க. 240 ரன் மலை ஸ்கோரை மலை பிரதேசத்தில் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, அவ்வளோ ஈஸியாக எலகண்டாக வந்துட்டு காட்டிக்கிட்டே இருந்தாங்க இந்த ருசோவும் சசாங்கும் களத்தில் நிற்கிறவரை. பட் கடைசியில் பார்த்தீங்கன்னா RCB bowlers அப்படி இப்படி இப்படி அப்படின்னு இறுக்கி பிடிச்சி பேலன்ஸ் பண்ணி வின் பண்ணிட்டாங்க என்றே சொல்லாங்க. இதன் மூலம் பஞ்சாப் வந்துட்டு knock out, MI knock out and GT knock out. Okay, RCBக்கு வந்துட்டு 14 பாயிண்ட்ல ஒரு பிரதானமான வாய்ப்பு, playoff வாய்ப்பு வந்துட்டு கதவு திறக்கப்பட்டிருக்கு என்றே சொல்லலாம். அதுக்கு மேலே இருக்கிற டீம் இப்போ SRH 14 point இருக்காங்க இல்லையா, அவங்க அடுத்த 2 மேட்சும் தோக்கணும். அதே மாதிரி CSK வந்துட்டு அடுத்த 3 மேட்சும் தோக்கணும். அண்ட் DC வந்துட்டு அடுத்த 2 மேட்சுமே தோக்கணும். அதாவது ஒரு மேட்ச் வின் பண்ணாலுமே அவங்க 14 பாயிண்ட் வருவாங்க. டிசி அண்டு CSK பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் வின் பண்ணி 2 மேட்ச் தோக்கணும். அண்ட் எஸ்ஆர்ஹெச் பார்த்தீங்கன்னா 2 மேட்சுமே அடுத்து வர்றதுல தோக்கணும். இந்த மாதிரி தோற்று 14 14 பாயிண்ட், அதாவது சிஎஸ்கே எஸ்ஆர்ஹெச் வரும்போது இவங்க நல்ல ரன் ரேட்டில் ஆர்சிபி நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஒரு நல்ல ரன் ரேட்டில் 14 பாயிண்ட் வரும் பட்சத்தில் playoff வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக உள்ளே வர வாய்ப்பு இருக்குது, ரன் ரேட் வித்தியாசத்தில் மட்டும். அதை நீங்கள் நோட் பண்ணணும். ஒருவேளை சிஎஸ்கே, டிசி அண்ட் எஸ்ஆர்ஹெச் தொடர்ந்து அவங்க ஒரு 2 மேட்ச் 3 மேட்ச் தோத்தாங்கன்னா 14 பாயிண்ட்ல இவங்க குவாலிஃபைடு கூட ஆகக்கூடும். அதனால ஆர்சிபி ஃபேன்ஸ் அனைவருமே ஒரி பண்ணிக்கிறாதீங்க. playoff வாய்ப்பு வந்துட்டு பிரகாசமாக இருக்கு. எஸ்ஆர்ஹெச், சிஎஸ்கே, டிசி இவங்களோட பிளே ஆஃபை வந்துட்டு கிட்டத்தட்ட லாக் பண்ணி வச்சிருக்காங்க என்றே சொல்லாங்க ஆர்சிபி ஒரு மிகப்பெரிய வெற்றியின் மூலம், இன்னைக்கு மேட்ச் வெற்றியின் மூலம். அதனால இன்னைக்கு ஆர்சிபி ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம ஹாப்பியாக தூங்க. அந்த playoff ரேஸ்க்குள்ள இவங்களும் வந்துட்டாங்க. ஓகேவா? ஓகேங்க. இப்போ பாயிண்ட் டேபிள் வந்துட்டு கேகேஆர், ஆர்ஆர் வந்துட்டு குவாலிஃபைடு. அந்த 3வது 4வது பிளேஸ்ல வந்துட்டு எந்த டீம் வந்துட்டு என்ன சொல்றது அந்த ஸ்லாட்டை வந்துட்டு புக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? பெங்களூருக்கு வந்துட்டு வாய்ப்பு இருக்கா? அது வந்துட்டு மிகப்பெரிய கடினம், கத்தி மேலே நடக்கிற மாதிரிங்க. ஆனால் அந்த கத்தி வந்துட்டு கழுத்துலேயோ வயிற்றுலையோ பாஞ்சதுன்னா வேற லெவல் சீரியஸாக போயிடும். அந்த அளவுக்கு ஒரு சீரியஸை ஏற்படுத்துவாங்களா பெங்களூர்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.